வணக்கம். Makkal Sattam News. Salem கிழக்கு மாவட்டம் திமுக அயோத்தியாபட்டணம் வடக்கு ஒன்றியம் சார்பில் ஹிந்தி திணிப்பை எதிர்த்து கண்டன பொதுக்கூட்டம் Valasaiyur main road Chennanur bus நிறுத்தம் அருகில் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ரத்தனவேல் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய கழக அவைத் தலைவர் கௌதமன் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். இக்கூட்டத்திற்கு மாவட்ட பிரதிநிதி ஏ. ராஜா, பிரதிநிதி ATC Rajendran ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர் கந்திலி கரிகாலன் கலந்து கொண்டு கண்டன சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் சுற்றுச்சூழல் மாவட்ட துணை அமைப்பாளர் ராஜகோபால், முன்னாள் கவுன்சிலர் அசோகன், முன்னாள் தலைவர் கோராத்துப்பட்டி வெங்கடாஜலம், மாணவரணி லோகநாதன், சரவணன், இளைஞரணி தயாநிதி, விளையாட்டு மேம்பாட்டு அணி ஒன்றிய அமைப்பாளர் ராஜீவ்காந்தி, வழக்கறிஞர் அணி ஏழுமலை, தாசநாயக்கன்பட்டி முன்னாள் தலைவர் ராஜேந்திரன், மாவட்ட தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் பாக்கியலட்சுமி, மகளிரணி ஜெயவள்ளி சிவக்குமார் மற்றும் ஒன்றிய கழக நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
இங்கே வந்திருக்கக்கூடிய ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, கிளை கழகத்தினுடைய அன்பிற்குரிய செயலாளர்களே, நிர்வாகிகளே, சார்பு அணிகளை சார்ந்த மாவட்ட ஒன்றிய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, கணேசன் அவர்களே, விஜய் சங்கர் அவர்களே, அர்ஜுனன் அவர்களே, குமார் அவர்களே, சேகர் அவர்களே மற்றும் துடிப்புமிக்க இளைஞர் தயாநிதி, ஒன்றிய சார்பு அணி IT wing அமைப்பாளர் திரு கண்ணன் அவர்களே மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய செயலாளர்களே, உறுப்பினர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது தமிழக பள்ளி கல்வித்துறையின் சார்பாக நமது மாணவர்களுக்கு முதல் மொழியாக நம்முடைய தாய் தமிழ் மொழியை கற்றுத்தருகிறார்கள். அதை நம்முடைய மாணவர்கள் கற்று அந்த தமிழ் மொழியிலே புலமை பெற்று தேவையான கல்வி அறிவையும் பெற்று இரண்டாவது மொழியாக தொடர்பு கொள்ள வேண்டிய நம்ம தமிழ்நாட்டிலிருந்து வெளியில போகும்போது அந்த மக்களோடு தொடர்பு கொள்ள தேவையான சர்வதேச தொடர்பு மொழியான ஆங்கிலத்தையும் கற்று இந்தியாவின் பிற மாநிலங்களிலும் உலகின் பல்வேறு நாடுகளிலும் உள்ள சிறந்த நிறுவனங்களிலே உயர்ந்த பதவிகளை வகிக்கிறார்கள். மேலும் பல்வேறு துறைகளிலே நம்முடைய தமிழர்கள் சிறந்து விளங்குகிறார்கள். நமது தமிழக முதல்வர் அவர்களும் செம்மொழியான நமது தமிழ் மொழியை வளர்க்கின்ற வகையிலே 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ் வழியிலே படித்துவிட்டு கல்லூரிக்கு செல்கின்ற பெண்களுக்கு புதுமை பெண் திட்டத்தின் மூலமாகவும், ஆண்களுக்கு மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாகவும் மாதம் 1000 ரூபாய் கல்வி உதவித்தொகையை வழங்கி தமிழ் மொழியை ஊக்குவிக்கின்றார். அதே போல தமிழ் வழியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரிக்கு செல்ல வேண்டுமானால் 7.5% இடஒதுக்கீடு.
ஓசை வைத்தவன், வண்ணமலர் பேரழகை சொல்லில் வைத்தவன், இன எதிரிகளின் பீரங்கி தாக்குதலுக்கு அஞ்சாத எங்கள் பிரளயம், எங்கள் வரலாறு, வாலிப எரிமலை, மாண்புமிகு தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சர், இளைஞர்களின் இளங்காலை சொப்பனம் என் ஆருயிர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் படை வரிசையில் பணியாற்றுகிற என் பாசத்திற்குரிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் மணக்கும் தமிழில் வணக்கம். எனக்கு முன்னாட்டே உரையாற்றியிருக்கிற நம்முடைய ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர், அதே போல என்னுடைய ஆருயிர் அண்ணன் கௌதமன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கங்களை உங்களிடத்திலே தெளிவுபடுத்தியிருக்கிறார். நேற்றைக்கு எனக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்திலே வாலாஜாபாத் என்கிற ஒன்றியத்திலே ஒரு பொதுக்கூட்டம் முடித்து நான் இரவோடு இரவாக கிளம்பி சேலத்திற்கு வந்தேன். என் அருமைக்குரிய தோழர்களே, நாளை நம்முடைய காவிய தலைவர் கலைஞரினுடைய ரத்தமும் சதையுமாய் இருக்கிற போல் ஒரு மொழி வேறு எந்த நாட்டிலேயும் கிடையாது என்பதுதான் இன்றைக்கு சரித்திரத்தினுடைய உண்மை. உங்களுக்கு தெரியுமா, எங்கள் உணர்ச்சி கலைஞர் காசி ஆனந்தன் தான் சொன்னான், தமிழா நீ பேசுவது தமிழா, அன்னையை தமிழ் வாயால் மம்மி என்று அழைத்தாய், அழகு குழந்தையை பேபி என்று அழைத்தாய், என்னடா தந்தையை டேடி என்று அழைத்தாய், இன்னுயிர் தமிழையே கொன்று தொலைத்தாய், தமிழா நீ பேசுவது தமிழா. உறவை லவ்வென்றாய் உதவாத சேர்க்கை, ஒய்ஃபென்றாய் மனைவியை பாருடன் போக்கை, இரவை நைட்டென்றாய் விடியாது வாழ்க்கை, இனிப்பை ஸ்வீட் என்றாய் அறுத்தெறி நாக்கை, தமிழா நீ பேசுவது தமிழா. வண்டிக்காரன் கேட்டான் லெப்டா ரைட்டா, வழக்கறிஞன் கேட்டான் என்ன தம்பி ஃபைட்டா, துண்டுக்காரன் கேட்டான் கூட்டம் லேட்டா, தொலையாதா தமிழ் இப்படி கேட்டா தமிழா நீ பேசுவது தமிழா. பேசுகிற போது அந்த ரத்தினவேல் அவர்கள் சொன்னார்களே, தமிழை போல ஒரு தொன்மையான மொழி இந்தியாவினுடைய அரசியல் வரலாற்றில் வேற எங்கேயுமே கிடையாது.
தமிழ் ஏன் வீழ்ந்தது? இன்னைக்கு நம்ம பேசுறோமே வீரர்களை பற்றி, வீரர்களை பற்றி பேசுறோமே. கணுக்கால் இரும்பொறை, கடுங்கோ வாழியாதன், பெருஞ்சேரலாதன், நெடுஞ்சேரலாதன், மாவன்கோ, பெருங்கடுங்கோ, குட்டுவன் கோதை, கோக்கோதை மாறன், விண்ணந்தாயன், பெருஞ்சாத்தன், வெங்கனா, கரிகாலன், நெடுங்கிள்ளி, நலங்கிள்ளி, பெருநற்கிள்ளி, பெருவளர்கிள்ளி, கிள்ளி வளவன், திருமாவளவன், மாறன் வழுதி, பெரும்பேர் வழுதி, உக்கரப் பெருவழுதி, தீரங்காத்த நன்மாறன், நம்பி நெடுஞ்செழியன், தலையாலங்கானத்து பெருவங்க நெடுஞ்செழியன், அலைகடல் நடுவே படைகலன் செலுத்தி முன்னீர்.